சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் சிக்கியிருக்கும் சுனிதா வில்லியம்ஸின் உடல் எடை திடீரென மிகவும் குறைந்திருப்பது தலைப்புச் செய்திகளில் இடம் பிடித்த நிலையில் அவர் தனது உடல்நிலை குறித்தும் எதற்காக உடல் எடை குறைந்தது என்பது குறித்தும் விளக்கமளித்துள்ளார். அமெரிக்காவின் போயிங் நிறுவனம் தயாரித்த ஸ்டார்லைனர் விண்கலம் மூலம் இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் ஆகியோர் கடந்த ஜூன் மாதம் 5ஆம் தேதி சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு சென்றனர். ஆய்வுப் பணிகளை முடித்துவிட்டு வெறும் 8 நாட்களில் பூமி திரும்பியிருக்க வேண்டிய நிலையில் சுனிதா வில்லியம்ஸ் சென்ற விண்கலத்தில் ஹீலியம் வாயு கசிவு கண்டறியப்பட்டது. விண்வெளியிலேயே இந்த பிரச்சனையை சரி செய்யும் பணிகள் நடைபெற்றன. ஆனால் அதில் முன்னேற்றம் ஏற்படவில்லை. இதனால் விண்கலம் மட்டும் பூமிக்கு திரும்பிய நிலையில் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் இருவரும் சர்வதேச விண்வெளி மையத்திலேயே தொடர்ந்து தங்கியுள்ளனர். இவர்கள் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தில்தான் ஸ்பேஸ் எக்ஸின் க்ரூ 9 விண்கலம் மூலமாக பூமிக்கு திரும்ப முடியும். இதனால் 5 மாதத்திற்கு மேலாக அவர்கள் விண்வெளியிலேயே தங்கியிருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் சுனிதா வில்லியம்ஸின் சமீபத்திய புகைப்படங்கள் வெளியாகின. அதில் சுனிதா வில்லியம்ஸ் உடல் எடை குறைந்து மிகவும் மெலிந்து காணப்படுகிறார். கன்னங்கள் ஒட்டி எலும்பும் தோலுமாய் சுனிதா காணப்படும் புகைப்படம் ஒன்றை கண்டு தான் மூச்சடைத்து போனதாக சுனிதாவின் சக ஊழியரான நாசாவை சேர்ந்த ஒருவர் தெரிவித்துள்ளார். இதையடுத்து பல்வேறு ஊடகங்களும் சுனிதாவின் உடல்நிலை குறித்து கேள்வி எழுப்பி வந்தன. பூமியிலிருந்து சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளிக்கு செல்லும்போது அவரது உடல் எடையானது சுமார் 63 கிலோவாக இருந்தது. விண்வெளி நிலையத்தில் தங்கியிருக்கும் வீரர்கள் தங்களின் உடல் எடையை சீராக பராமரிக்க அவர்கள் தினமும் 3500 முதல் 4000 கலோரிகளை கொண்ட உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த அளவு குறையும் போது உடல் எடை வேகமாக குறைந்துவிடும் என்று நாசா பணியாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அதேபோல விண்வெளியில் பெண்களுக்கு மெட்டபாலிசம் அதிகமாக இருக்கும். இதனால் தசை இழப்பு அவர்களுக்கு எளிதில் ஏற்படும். இதற்காக விண்வெளி வீரர்கள் விண்வெளியில் இருக்கும்போது அவர்களுடைய எலும்புகளையும் தசைகளையும் வலிமையாக வைத்துக் கொள்வதற்காக தினமும் 2 மணி நேரத்திற்கும் அதிகமாக உடற்பயிற்சி செய்ய வேண்டும். அதன்படி சுனிதா தனது உடல் நலம் மீது கவனம் செலுத்தி வருவதாக நாசா செய்தி தொடர்பாளர் ஒருவர் அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்த விவகாரம் கடந்த சில நாட்களாக விஸ்வரூபம் எடுத்த நிலையில் சம்பந்தப்பட்ட சுனிதா வில்லியம்ஸ் தனது உடல்நிலை குறித்து விளக்கம் அளித்துள்ளார். வீடியோ நேர்காணல் ஒன்றில் பேசிய அவர், நான் இங்கு வந்தபோது இருந்த அதே எடையுடன் தான் இருக்கிறேன். தசை மற்றும் எலும்பு அடர்த்தியில் மைக்ரோ கிராவிட்டியின் விளைவுகளை எதிர்த்து போராடுவதற்காக விண்வெளி வீரர்கள் பின்பற்றும் கடுமையான உடற்பயிற்சியை மேற்கொண்டு வருவதன் காரணமாக எனது உடலின் தோற்றம் மாறிவிட்டது.
சைக்கிளிங், ட்ரெட்மில்லில் ஓடுதல் மற்றும் பளுதூக்குதல் உள்ளிட்ட உடற்பயிற்சிகளை வழக்கம் போல செய்து கொண்டுதான் இருக்கிறேன். தொடர்ச்சியாக உடற்பயிற்சிகள் மேற்கொள்வதால் என் உடலில் மாற்றம் ஏற்பட்டிருக்கலாம். எனது உடல் மாறியிருந்தாலும் அதே எடையில்தான் இருக்கிறேன் என்று சுனிதா விளக்கமளித்துள்ளார். எது எப்படியோ 5 மாதங்களுக்கு மேலாக விண்வெளி நிலையத்தில் தங்கியிருக்கும் சுனிதா வில்லியம்ஸ் நல்ல ஆரோக்கியத்துடன் பூமி திரும்ப வேண்டும் என்பதே அனைவரது கோரிக்கையாகவும் உள்ளது.